அவன் கையில கொடுடா, அவன் என்ன நல்ல உயிரை கொடுப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையா ஒரு ஆள் யார்கிட்ட கொடுப்பான்னா மச்சினன் கையில கொடுப்பானா. மச்சினன் தான் தன் உயிரை காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையா. ஏன்னா அவ அக்கா கஷ்டப்படக்கூடாது, தங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த மச்சினா அந்த மாப்பிள்ளையை காப்பாத்துவானா. அது மாதிரி அவங்க குடும்பத்துல அவங்க பண்ணியிருக்கலாம். சும்மா நீங்களா ஒரு கற்பனையை பண்ணிட்டு அவங்க மச்சு. அப்புறம் அந்த விசாரணை கமிஷன்ல அவர் என்ன சொல்றார், இல்லைங்க எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ மக்களை இப்படி குழப்புறது தான் எல்லாரும். ஆனால் மக்களாகிய நாம் வந்து குழம்பாம இருப்போம். அப்படி அவங்கள ஜெயலலிதாவுக்கு உறவினர்களே இல்லை, ஒரு நட்பு தான் போய் பண்ணி துரோகம் செய்து விட்டதுன்னாங்க. இப்ப பிரேமலதாவை வந்து அவர் வந்து விஜயகாந்தை இவர்கள் சரியாகவே பார்த்து கொள்ளவில்லை, அப்படியே இவங்க வந்து தம்பியோட சேர்ந்துட்டு அவரை வந்து தனிமைப்படுத்தி விட்டார். என்ன கதை? அவங்க குடும்பம் அவங்களுக்கு பார்த்துக்க தெரியும். ஆண் சிங்கமா ரெண்டு பசங்க இருக்கு. வணக்கம். உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் அனைத்தும் வருவதற்கு அருமையான சேனல் தமிழ் சேனல் மக்கள் சக்தி.
சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள்ங்கிறது தான் உண்மை. அது எப்படி உண்மைன்னா, என்னுடைய பொறுத்த மட்டும் சார், அவங்க படித்தவங்க, கிராமத்துலேருந்து வந்தவங்க, நான் ஒரு நடிகன். இந்த நடிகனாக இருக்கிற மனைவின்னு நினைக்கும் போது அவங்க என்ன வேணுமாலும் ஆட்டம் போட்டிருக்கலாம். அதெல்லாம் ஆட்டம் போடலை. எனக்கு என்ன தேவையோ.
வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, இன்னி இதில் என்ன பேச போகிறேன், காணொலியில் என்ன பேச போகிறேன்னாக்கா, இத்தனை நாள் ஒரு பீரியடில் விஜயகாந்த் அவர்களை வந்து அரசியலில் வரார் வரார் வரார்னு சொல்லியாச்சு. அடுத்த பீரியடில் அவர் வந்து மீடியானால காமெடியே ஆக்கப்பட்டு அந்த அவங்கள்ட்ட போய் முதலமைச்சர்கிட்ட அவங்களால கேட்டுற முடியுமா தூ அப்படின்னு சொன்னதை தூ தூ அப்படின்னு போட்டு காமெடியாகவே அதை பண்ணின ஊடகங்கள். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் உடம்பு சரியில்லாம போனார். அந்த உடம்பு சரியில்லாததை பற்றி ஒரு இவங்க நாளாச்சு அவங்க நாளாச்சு இவங்க நாளாச்சு அப்படின்னு ஒரு விளக்கம். இப்ப இந்த ஊழிய வர வாய் என்ன தெரியுமா வருது, அடுத்தது என்ன தெரியுமா புடிச்சுக்கிறாங்க, ஊடகம் இல்லை, அது ஒரு சில கட்சிகள் சொல்லி கூட அந்த ஊடகம் ஒரு சில கட்சிகளை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக கூட சொல்லலாம். இப்ப அந்த premalatha விஜயகாந்த் அவங்க வந்து அவங்க கணவனுக்கு பண்ணின துரோகத்தினால் தான் இப்படியாச்சு. அவங்க வந்து அவங்களும் அவருடைய விஜயகாந்துடைய மச்சினர் சுதீஷ் அவர்களும் அவர்களை வந்து ஓரங்கட்டியதுனால, அவர்கள் நட்பெல்லாம் விலக்கி விட்டதுனால தான் அவர் உடஞ்சி போயிட்டார். பிரேமலதாக்கு இப்ப அந்த சடலத்தில் போய் இருக்கும்போது மைக்கை வச்சு கேன்வாஸ் பண்றது அவசியமா? இப்படி எல்லாம் ஊடகம் கொஸ்டின் மார்க்கை போட்டுட்டு அதை பத்தி பேசிட்டு கேவலமா ஆரம்பிச்சிருச்சு அதுகளோட வேலையை. அதாவது அந்த கட்சியை பின் தள்ளணும். ஏன்னா அந்த கட்சிக்கு அவ்வளவு லட்சம் மக்கள் வந்து இப்போ வந்திருக்காங்களே அஞ்சலி செலுத்த, இது வரைக்கும் யாருக்கும் இது மாதிரி வராதவங்க வந்துட்டாங்களேன்னு அவங்களுக்கு மரியாதை செலுத்துற மாதிரி, அரசு மரியாதை செலுத்துற மாதிரி எல்லாம் செலுத்தி விட்டு இப்போ வந்து அவங்க அவங்க பழையபடி ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ யார் மேலே ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க? premalatha மேலே. அவங்க வந்து கடைசி நிமிடத்தில் இவ்வாறு பேசியது சரியா? என்னங்க பேசினாங்க? மைக்கை எடுத்துட்டு அந்த நேரத்தில் தன் கணவர் அப்படி அடக்கம் பண்ணியும் அந்த மைக்கை எடுத்துட்டு வந்தவர்களுக்கு நன்றி சொன்னாங்க. அத்தனை பேர் வந்திருக்கீங்களே இவ்வளவு கஷ்டப்பட்டு, அது captain உக்காக வந்ததுக்காக நான் உங்க அனைவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்லி மனசார அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. அவ்வளவு துக்கத்தில் அவங்க இருந்ததெல்லாம் பார்த்தோம். அவ்வளவு நேரம் 2 நாள் அவ்வளவு துக்கத்தில் இருந்ததை பார்த்தோம். அதே துக்கத்தில் அவங்க போய் அதில் உழுந்து அப்படியே அவங்க போயிடணுமா? அவங்க ஒரு lady, அந்த குடும்பத்தை காக்கிற lady, அந்த கட்சியை அவருக்கு துணையாக காக்கிற அந்த பெண்மணியை வீழ்த்தணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து கண்டபடி பேச ஆரம்பிப்பீங்க. இந்த ஊடகத்துக்கு, அதாவது நான் சொல்கிறேன் எல்லா ஊடகமும் ப்ளஸ் இந்த ஊடகமும் யூடியூப் கிரியேட்டர்ஸுக்கும் சொல்கிறேன், கண்டபடி எதையும் பண்ணாதீங்க, பண்ணுறத நியாயமாக பண்ணுங்க. இப்போ அவங்க பேசினது தப்பா? அவங்க வாய் தவறி ஏதோ சரி அதுவே துக்கத்தில் சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இந்நன்னாளில் அப்படின்ட்டாங்களாம். அதை பெருசாக தூ தூன்னு போட்டதை வந்து மாதிரி இதை ட்ரோல் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஏன் என்ன சொன்னதுல என்ன தப்பு? அவங்க சொன்னதுல ஏதோ நாக்கு ட்விஸ்ட் ஆயிடுத்து, இந்நன்னாளில் இவர் சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. பேசும்போது எவ்வளவு பேர் வாய் கொளறோம், எவ்வளவு பேர் தப்பு தப்பா பேசுறோம், அதெல்லாம் கிடையாது. ஒருத்தன் பேசும்போது அதுல உள்ள அந்த கருத்தை எடுத்துக்கிறது இல்லை, அவன் நாக்கு எப்படி பெறல்றது அப்படிங்கிறத பார்த்து அதை எடுத்துக்கிட்டு அந்த தப்பை மட்டும் சுட்டி காட்டி சுட்டி காட்டி தைரியம் இருந்து நம்ம போய் அங்கே பேச முடியுதா? மைக்கை தூக்கி பேச முடியுதா? இப்படிலாம் பேசுறவங்க, கமெண்ட் கொடுக்குறவங்கெல்லாம் கண்டிப்பா அவங்க சிலர்லாம் அந்த கட்சிக்காரங்களா இருக்கும், அவங்கள படுத்துறது. இல்லைன்னா தேவையில்லாம உட்கார்ந்து நம்ம மீடியால கண்டபடி மெசேஜ் பண்றதுக்குனே ஒரு பரப்பு பரப்பு எடுத்திருப்பாங்க. அவங்க அவங்க பண்ற வேலையா இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணினா அவங்கெல்லாம் குறைஞ்சிட மாட்டாங்க, அவங்க இன்னும் மேல மேல மேலதான் போயிட்டு இருப்பாங்க. உண்மையா அத்தனை பேர் வந்த அத்தனை பேரும் ஒரு முடிவு எடுத்துக்கங்க. இந்த பெண்மணி இந்த கட்சிக்காக உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த கட்சியை நம்ம மேலே கொண்டு வரணும், நம்ம அதுக்கு ஆதரவா இருக்கணும்னு அத்தனை ஒவ்வொரு மனுஷங்களும் நினைங்க. கண்டிப்பா அந்த கட்சி மேல் மேல வளரும். அது ஒரு குடும்பமா அழகா இருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. அந்த குடும்பத்திலேருந்து வெளியில கட்சிக்குன்னு வந்திருக்கார் அவர். அது அவர் மக்களுக்கு மேல உள்ள பாசத்தை தெரிகிறது. அதே மாதிரி தன் மனைவியையும் கொண்டு வரார் அந்த அரசியல்ல, அவர் தான் கொண்டு வரார். என்னவோ அவங்க பிரேமலதாவும் அவங்க தம்பியும் தான் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. விஜயகாந்தை அடக்கி வச்சாங்க, மற்றவங்களெல்லாம் பார்க்க விடுறது இல்லை. என்னங்க அப்படி பார்க்க விடலைன்னா அந்த மனுஷன் விட்டுருவாரா? அவரு அவ்வளவு வீரமா வரவர் ஒய்ஃபையும் மச்சினரையும் அவருக்கு திட்ட தெரியாதா? என்னவோ பேசுறோம், நம்மளும் பேசணுமே, அரசியல் பேசணுமேன்னு கண்டபடி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நான் இப்ப அரசியல் பேசல. ஒரு பெண்மணி அவ கணவர் சடலமா இருந்து புதைக்கப்பட்ட நேரத்திலும் அவருக்காக வந்த அத்தனை பேருக்கும் அவ்வளவு தைரியமாக நன்றி சொல்லி, இவ்வளவு பேரும் அவரை அவர் கட்சி வளர என்னுடன் இருங்கள்னு சொன்னது ஒரு தேர்தல் பிரச்சாரமா? இந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரம் அவசியமா அப்படின்லாம் பெரிய இவங்கெல்லாம் திருத்த முடியாது, திருத்தவே முடியாது. இந்த சில சில சிலன்னு போட்டுக்கலாம். ஊடகக்காரர்கள், பத்திரிகையாளர்கள், கட்சிகள், ஒரு சில சில கட்சிகள் இப்படி அவங்களுக்கு மட்டம் தட்டுறவங்க தட்டிட்டு தான் இருப்பாங்க. தட்டட்டும், நம்ம அவங்கள வளர்த்துட்டு இருப்போம். மக்கள் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம அவர்களை வளர்ப்போம். ஒரு குடும்பத்திலிருந்து மக்களுக்காக வந்தவர்களை நாம் வளர்ப்போம். கடைசியா நான் ஒரு வீடியோ போடுறேன், அதுல பிரேமலதாவை பத்தி அவர் கணவர் அவ்வளவு பாராட்டுறார். யாரு தூற்றினாலும் ஒரு கணவன் தன் பக்கத்துல இருந்து சொன்னாலே போறோம், அந்த பெண்மணிக்கு கெத்து தான். இவ்வளவு பேர் என்னவோ அவங்களுக்கு இவங்க கவனிக்க தவறிவிட்டார்கள், இவர்கள் பார்த்து கொள்ளவில்லை, என்ன பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட அதுல பேசிட்டு இருக்காங்க. சில வீடியோஸ்ல பாக்குறேன், அவங்க சரியா பாத்துக்கல premalatha, அவங்க குடும்பத்துக்கு அவங்கள பாத்துக்க தெரியாதாங்க. ஏங்க கேடு கெட்டு நீங்கெல்லாம் ஒரு, அதுவும் ஒரு டிவியில ஒரு இதுல யூடியூப்ல உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறீங்க. அந்த பெண்மணிக்கு அவர் கணவனை பாத்துக்க தெரியாதா? இல்ல நீங்க தான் இத்தனை நாள் போய் பார்த்துட்டீங்களா? விடுமா நான் பாத்துக்கிறேன், நீ சரியா பாத்துக்கல அப்படின்னு போங்களேன். ஏன்னா பேசுறீங்க, எல்லாரும் பேசலாம், நல்லா பேசலாம். அவங்க அவங்க குடும்பத்துல அவங்க அவங்க என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்கன்னு தெரியும். ஒரு பீரியட்ல நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க ஜெயலலிதா அம்மாவை.
அவங்க போன உடனே நீ தான் கொன்னாய், நீ தான் காரணம்னு சசிகலா மேல பழி போட்ட அந்த ஓ பன்னீர்செல்வம் அந்த விசாரணை போது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு பின்வாங்கினார். எதுக்கு? அவர் அரசியலுக்காக தான் அதை பண்ணியிருக்காரு. அரசியலுக்காக கேவலமான செயலை பண்ணியிருக்காரு. அத்தனை நாள் பார்த்திருந்த தோழி அப்படி கை விட்டுருவாங்களா, பிடிச்சி தள்ளிடுவாங்களா? சரி, அப்படியே நடந்திருக்கனாலும் நமக்கு தெரிகிற வரைக்கும், உண்மை தெரிகிற வரைக்கும் நம்ம வந்து எதையும் பேசக்கூடாது. அவர் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? நீங்க தான் அம்மையார் போனதற்கு காரணம்னு முதல்ல குரல் எழுப்பினதே, தர்ம யுத்தம் பண்ணதே அவர் தான். ஆனா அப்புறம் அந்த விசாரணை கமிஷன்ல அவர் என்ன சொல்றார்? இல்லைங்க எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ மக்களை இப்படி குழப்புறது தான் எல்லாரும். ஆனால் மக்களாகிய நாம் வந்து குழம்பாம இருப்போம். அப்படி அவங்கள ஜெயலலிதாவுக்கு உறவினர்களே இல்லை, ஒரு நட்பு தான் போய் பண்ணி துரோகம் செய்து விட்டதுன்னாங்க. இப்ப பிரேமலதாவை வந்து அவர் வந்து விஜயகாந்தை இவர்கள் சரியாகவே பார்த்து கொள்ளவில்லை, அப்படியே இவங்க வந்து தம்பியோட சேர்ந்துட்டு அவரை வந்து தனிமைப்படுத்தி விட்டார். என்ன கதை? அவங்க குடும்பம் அவங்களுக்கு பார்த்துக்க தெரியும். ஆண் சிங்கமா ரெண்டு பசங்க இருக்காங்க, கூட பார்த்துக்க. அதாவது ஒரு குளத்துல ஒரு பெரிய வெள்ளத்துல தள்ளி விட்டு கயிறை போட்டு அந்த கயிறை அவன் கையில கொடுடா, அவன் என்ன நல்ல உயிரை கொடுப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையா ஒரு ஆள் யார்கிட்ட கொடுப்பான்னா மச்சினன் கையில கொடுப்பானா. மச்சினன் தான் தன் உயிரை காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையா. ஏன்னா அவ அக்கா கஷ்டப்படக்கூடாது, தங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த மச்சினா அந்த மாப்பிள்ளையை காப்பாத்துவானா. அது மாதிரி அவங்க குடும்பத்துல அவங்க பண்ணியிருக்கலாம். சும்மா நீங்களா ஒரு கற்பனையை பண்ணிட்டு அவங்க மச்சினர்னால வந்தது, அவங்க அக்கானால வந்து ஒய்ஃபால வந்ததுன்னு. ஒய்ஃப் வந்து இவ்வளவு வருஷம் நான் போடுற வீடியோல பாருங்க, விஜயகாந்த் நல்லதா தான் ஒய்ஃபை சொல்லியிருக்காரு, நல்லதா தான் நடக்குது. சும்மா நீங்க மக்களெல்லாம் குழப்பிட்டு இருக்காதீங்க. மக்களே நீங்களும் நம்பாதீங்க தயவு செஞ்சு. இந்த தேவையில்லாத விஷயங்களை நானே பேசக்கூடாது, பட் ஒரு பெண்மணியை கண்டபடியா பேசுறாங்களேங்கிறதுக்காக சொல்ல வரேன். அவ எவ்வளவு குட்டிகரணம் போட்டு தன் கணவரையும் தன் குடும்பத்தையும் தன் கட்சியையும் காப்பாற்றி கொண்டு இருக்கும்போது எப்படிலாம் பேசுறாங்க பாருங்கிறதுக்காக தான் நானே இதுக்கு வரேன். இல்லைன்னா தேவையில்லை, கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு இருக்கலாம் நம்ம. பட் வீடியோவில் போட்டால் ஒரு நல்ல விஷயத்தை போடணுமேங்கிறதுக்காக சொல்ல வருது. மக்களே குழம்பாதீர்கள். மட்டம் தட்டி மட்டம் தட்டி ஒரு மனுஷனை தள்ளி விட்டான்னு பேசுகிறோம். ஓ, அவ்வளோ லட்சம் பேர் அவரோட அடக்கத்துக்கு போயிருக்கோம். அத்தனை லட்சம் பேர் அடக்கத்துக்கு போனோம். அத்தனை லட்சம் பேரும் ஒரு முடிவு எடுத்துக்கங்க. அந்த மனுஷனுக்காக, அந்த மனுஷன் பாராட்டின அவர் தலைவி பெண்டாட்டிக்காக நாமும் கூட இருந்து அந்த கட்சியை வளர்த்து விட வேண்டும். அது நல்ல கட்சி தான் தெரிஞ்சிருக்குல்ல. இனிமே எவரையும் பேச விடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் தூக்கி அடிச்சுவேன் கூடுவேன், பார்த்துக்க.
சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள்ங்கிறது தான் உண்மை. அது எப்படி உண்மைன்னா, என்னுடைய பொறுத்த மட்டும் சார், அவங்க படித்தவங்க, கிராமத்துலேருந்து வந்தவங்க, நான் ஒரு நடிகன். இந்த நடிகனாக இருக்கிற மனைவின்னு நினைக்கும் போது அவங்க என்ன வேணுமாலும் ஆட்டம் போட்டிருக்கலாம். அதெல்லாம் ஆட்டம் போடலை. எனக்கு என்ன தேவையோ அதை அவங்க செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்வாங்க. நான் தமிழ்நாடு பூரா தேர்தல் பணிக்கு சுற்றுக்கும்போது என் தொகுதிக்கு போக முடியலங்கும்போது நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க கேட்டாங்க, ஏங்க நான் எப்படிங்க போக முடியும், எனக்கு என்னங்க அரசியலை பற்றி தெரியும். நீ போ, ஒவ்வொரு இடத்துலையும் பேசு, எனக்கு என்ன அரசியலை பற்றி தெரியும், ஆனால் நான் எப்படி போய் ஒவ்வொரு இடமா பேச பேசத்தான் என்னென்ன மாற்றங்கள் வரும் நான் பேசிக்கிட்டே வேணும். அதே மாதிரி நீயும் போ. அப்போ நீ ஒரு ரெண்டு மூணு நார்மலாக பேச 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 மக்கள்கிட்ட இருந்து வரதை நீ எடுத்து எடுத்து பேசி, டெய்லி செய்தி பேப்பரில் வர நியூஸ் எடுத்து பேசும்போது தைரியமாக பேச ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு பெண்ணை அரசியலுக்குள்ளே அனுப்பி நீ போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கங்க ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் சார். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது தனக்குன்னு எடுக்காது. இப்போ இந்த தலையாணியில் இருக்க தன் பிள்ளையை தேவைப்பட உடனே தலையாணி வாங்கி போட்டு அதை ஒரு என்னை பொறுத்த மட்டும் சார், அது எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் ஒரு சுருக்கமாக சொன்னால் எல்லோரும் கணவனே கண் கண்ட.
இப்ப சொல்லுங்க, premalatha மேடம் விஜயகாந்த் அவர்களை அமுக்கி அரசியலுக்கு வந்தாரா, இல்ல விஜயகாந்த் அவர்கள் premalatha மேடத்தை அரசியலுக்கு வர பழக்கினாரா? இந்த வீடியோவை பார்த்தா அத்தனை உண்மையும் தெரியுதுல. உங்க கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் மக்கள் சக்தியில் வரும். நன்றி.